எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் தினேஷ் ராஜா. isha யோகா சார்பாக இங்கே எஸ்பி சாரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கிறோம். ஒரு சில சமூக விரோதிகளால் சமுதாயத்தில் வந்து சமூகத்துலேயும் எந்த விதமான நன்மை நடக்கக்கூடாது, சுமூகமான சூழ்நிலை உருவாக்குற நேரத்தில் நம்ம கலாச்சாரத்துக்கும் மற்றதுக்குமே வந்து பாதிப்பு ஏற்படுத்தணும். அதில் வந்து isha செய்யக்கூடிய பல நன்மையான வேலைகள், அது சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய தொண்டுகள், இதில் வந்து களங்கத்தை ஏற்படுத்தணும்னு காலங்காலமாக பல காலமாக வந்து ஒரு பொய்யான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே வராங்க. இது வரைக்கும் அவங்க ஏதாவது முகாந்திரம் இருந்திருக்குன்னா நீதிமன்றத்தையோ காவல்துறையோ அணுகி அவங்க வந்து அதுக்குண்டான தீர்வு கண்டிருக்கலாம். பல வருஷமாக இதையே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மேலே இப்போ சமீபமாக பார்த்திங்கன்னா இந்த கிரிமட்டோரியம் கேஸ் ஆரம்பித்ததுலேருந்து வேறு ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு அவங்க அதுக்கு ஒரு பேருன்னு வச்சுக்கிட்டு ஒரு அப்பப்போ வந்து இந்த குரூப்பில் இருக்கிறவங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பேக்ரவுண்டே தெரியும். பெரும்பாலானவங்க பணம் பறிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள், கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி பண்ணுறவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு எங்கேயாவது ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்துலேயோ கோர்ட்லேயோ எங்கேயாவது ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா சொல்ல மாட்டாங்க. தேவையில்லாமல் சோஷியல் மீடியாவில் ஒரு பைட்டு கொடுக்கறது போகிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ சமீபமாக ஒரு 2-3 நாட்களாக ஒரு சில வீடியோ வந்து அவங்க மிகவும் மோசமான வகையில் பேசி எங்களோட டிவோட்டிஸ்க்காகட்டும் எங்களோட தொண்டர்களாகட்டும் மனசு புண்படும்படியாகவும் உண்மைக்கு புறமான பல செய்திகளை வந்து அவங்க சொல்லி புண்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஒரு டீட்டெயிலான ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து நாங்கள் டிராஃப்ட் பண்ணி எஸ்பிஐ கொடுத்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். அவங்களோட நோக்கமே வந்து சமுதாயத்தை சீர்படுத்தணும் செய்யணும்னு இருந்திருந்தால் நாங்கள் பண்ணுற செயல்பாடு எல்லாத்தையும் சேர்ந்து எங்களோட இணைஞ்சு செய்கிறதுக்கு நாங்களும் அவங்களோட இணைஞ்சு ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கோம். அவங்க நோக்கம் அது கிடையவே கிடையாது. சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெவ்வேறு விதமான தவறான தகவலை கொடுத்து பொய்யான நோக்கத்தில் வந்து எங்களை டீஃப்ரேம் பண்ணணும், எங்களுக்கு அவதூறு பரப்பணுங்கிற ஒரே நோக்கம் தவிர அதை தாண்டி அவங்க எங்கேயும் போனதில்லை. அரசாங்கத்தில் இருக்கிற முறையான எந்த விதமான அணுகுமுறையும் அவங்க ஃபாலோ பண்ணதில்லை. அவங்க ஃபாலோ பண்ணுறதெல்லாம் சோஷியல் மீடியா இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ரிலேட்டாக எஸ்பி சார்ட்ட டீட்டெயில் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம்.
இப்போ இந்த சரவணகுமாரன் மேலே தான் அவங்க வந்து ஒரு புகாரை தெரிவிக்கிறாங்க.
ஆமாம்.
அது இப்போ வந்து அவர் வந்து என்ன நிலைமையில் இருக்குது?
ஆனால் அது ஏற்கனவே நீதிமன்றத்தில் இது வந்து நாங்கள் பல காலமாக வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோன்னா அதில் வந்து 2006-7லேருந்து நாங்கள் வந்து இந்த 2003லேருந்து நாங்கள் இந்த மருத்துவ சேவை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டும் நடந்ததில்லை. ஈவன் இந்த சரவணகுமார் மேலே வந்து குற்றச்சாட்டாக தான் இருக்கே ஒழிய நீதிமன்றத்தில் அது வழக்கில் இருக்குது. அது நீதிமன்றம் தீர்ப்பு வரும்போது அவங்க எல்லாத்துக்குமே அதில் என்ன நடந்திருக்கு போயிருக்குன்னு எல்லா விஷயம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அது நீதிமன்றத்தில் இருக்கனால மேலே அதை பற்றி நான் டீட்டெயிலாக போக விரும்பலை. எங்களுக்கு நியாயமான நீதி வரும். ஏன்னா எங்களோட சிஸ்டம்ஸும் சரி, எங்களோட ப்ரோட்டோகால்ஸும் சரி, இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் பண்ணிட்டு வந்ததில் எந்த விதமான இந்த மாதிரி வந்ததில்லை. இது ஏதோ ஒன்று வந்திருக்கு. நீதிபதி அவர்கள் நீதித்துறை மேலே நம்பிக்கை இருக்குது. அவங்க இது என்ன ப்ரூஃப் பண்ணி எப்படி வருதோ அதே மாதிரி வந்துடும். நாங்கள் வந்து இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சரி, நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கும் சரி காவல்துறைக்கும் சரி முழு மூச்சாக நாங்கள் கூட நின்று சப்போர்ட் பண்ணி சட்டத்தின் பக்கம் நாங்கள் இருந்து எல்லாத்தையும் செயல்படுத்தி கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள்.
ஓகேண்ணா.
பணம் பறிக்கும் கும்பல் நீங்கள் பணம் கேட்டு வச்சு மிரட்டிருக்காங்களா உங்கள்கிட்ட? அந்த மாதிரி ஏதாச்சும் வந்திருக்காங்களா?
ஆனால் உங்களுக்கே தெரியும்ண்ணா, இப்போ அவங்க பேரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, பணம் கேட்டு உங்கள்கிட்ட வந்திருக்காங்களா? அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
எங்கள்கிட்ட வரலண்ணா, இல்லை அவங்களோட ட்ராக் ரெக்கார்டே நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க அங்கங்கே போய் பணம் கேட்குறது எங்கள்கிட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாங்கண்ணா.
இல்லைண்ணா, உங்ககிட்ட கேட்குறேன், பணம் கேட்டிருக்காங்களா இல்லையா?
முயற்சி பண்ணி அந்த டீட்டெயிலாம் இப்போ சொல்ல முடியாதுண்ணா.
எவ்வளோ கேட்டாங்க, எதுக்கு கேட்டாங்க?
நாங்கள் டீட்டெயிலாக அடுத்த ப்ராசஸில் இன்வெஸ்டிகேஷனில் மற்றதில் நாங்கள் சொல்லிக்கிறோம். நாங்கள் இதெல்லாம்
இப்போ இந்த கேஸுக்கு மட்டும்தான் பணம் கேட்டு மிரட்டினாங்களா இல்லை பல்வேறு?
இல்லைண்ணா, இது பல்வேறு சமயங்களில் அவங்க வேறு ஆள் மூலியமாக ஏதாவது கொடுங்க போங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நாம் அப்பப்போ தேவையானப்போ அவங்க அதிகாரிகள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இதுவுமே சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறதுனால அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது போகும்போது நாங்கள் ஃபர்தராக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே கொடுக்குறோங்க நாங்கள் அவங்களுக்கு.
ஓகே, தேங்க்யூண்ணா.
ஆனால் இந்த தொடர்ந்து அவதூறு பரப்புல பார்த்தீங்கன்னா காமராஜ்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து அவங்களோட 2 பொண்ணுங்க வந்து ஈஷாவில் தன்னார்வலாக கிட்டத்தட்ட 10-12 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க. 2014 அவர் ஒரு கேஸ் போட்டார். நீதிமன்றத்துலேருந்து வந்து எல்லா விசாரணை பண்ணி அவங்களோட விருப்பத்தின் பேரில் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லி அவங்களும் அங்கே இருக்கிறாங்க. காமராஜ் வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஃபேமிலியோடு வந்து பார்க்குறாரு. அவங்க பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் கொடுக்குறாரு, காரம் கொடுக்குறாரு. இது ரொட்டீனாக நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் எந்த விதத்துலையும் தடுக்கலை. இப்போ இதோட ஒரு நிகழ்ச்சியாக இப்போ இந்த ஒரு வாரமாக நடந்த டெவலப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி இதே காமராஜ் மறுபடியும் ஒரு ஹேபியஸ் கார்பஸ் கேஸு ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கே தெரியும், போன வாரம் அவங்க பொண்ணை வந்து பார்க்குறாரு, ஈஷாவில் வந்து பார்க்குறாரு, அவங்களும் பேசுகிறாங்க, அதுக்குண்டான ஆதாரங்கள் சாட்சிகள் எல்லாமே இருக்குது. இந்த வாரம் இந்த கும்பலோட சேர்த்து இப்போ ஹேபியஸ் கார்பஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காரு. திங்கக்கிழமை அது ஹியரிங் வருது. ஸோ நீதித்துறையும் அவங்க ஏமாத்துறாங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் ஐயா, ராமகிருஷ்ணன், பியூஷ் மனுஷி, இது போன்ற ஒரு அந்த ஆளெல்லாம் ஒரு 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 பேர் சொல்கிறது கூட நமக்கு வாய் கூச்சமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியாயப்படியே இல்லாமல் இப்போ இந்த ஹேபியஸ் கார்பஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு போன வாரம் வார வாரம் அவங்க பொண்ணை வந்து பார்த்துட்டு இருக்கிறார் அவர். அதை தாண்டி இந்த வாரம் எங்கள் பொண்ணை வந்து காணும்னு சொல்லி ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்காங்க. அதுலேயும் அவங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடச்சி வரும். இவங்க யாருமே நேர்மையான முறையில் எதையும் அணுகிறது இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் நாங்கள்.
அது சம்மந்தமான ஏதாவது சிசிடிவி ஏதாவது இருக்கா? அவங்க வந்து பார்த்து
எல்லாமே இருக்குங்கண்ணா. அவங்க வரும்போது எங்களுக்கு இன்டிமேட் பண்ணிட்டு தான் வராங்க. காமராஜ் வரும்போது நிர்வாகத்துக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, நீங்கள் வாங்கன்னு சொல்லி அந்த லெட்டரில் அந்த 2 மத்திய மாயு 2 பேர்த்துக்கும் நாங்கள் அனுப்புகிறோம். அவங்களுக்கும் ஃபோனில் ரெகுலராக பேசிக்கிறாங்க, இமெயில் கம்யூனிகேஷன் இருக்குது, எல்லா விதமான சாட்சியும் இருக்குது. ஸோ இந்த ஹேபியஸ் கார்பஸும் ஒன்றும் இருக்காமல் போகிறதில்ல. இவன் தேவையில்லாமல் ஒரு கெட்ட பேர் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முந்தானத்து ஹேபியஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 30ஆம் தேதி ஹியரிங்க்கு வருது. ஸோ அதுவுமே டிஸ்மிஸ் ஆயிரும் உங்களுக்கு.
இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சிசிடிவி ரிலீஸ்
ஆனால் நீ அதில் கொடுக்குறேன்னா கொடுத்துடலாண்ணா. அவர் எல்லாத்துக்குமே தெரியும். நான் அவங்க கூட மத்திய மாயி கூட அவங்க வந்து அவங்க என்ன நடந்திருக்கு இது வரைக்குங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெகு விரைவில் அவங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கண்ணா. அவங்க தொடர்ந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, இமெயில் கான்டாக்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இன்றைக்கி மீட் பண்ணுற இந்த கும்பல் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடிப்படை ஆதார முகாந்திரம் இல்லாமல் தேவையில்லாமல் ஈஷாக்கு அவப்பெயர் ஏற்படுத்துங்க நோக்கமும், அதே சமயத்தில் லோக்கலில் இருக்க மக்கள்கிட்ட ஒரு எனிமிட்டியையும் ஒரு தீய சக்திகளை உருவாக்கி அங்கே ஏதாவது குழப்பத்தையும் அங்கே இருக்கிற அமைதிக்கு சீர்குலைக்கணுங்கிற வகையில் தான் இவங்க செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓகே, நன்றி.
நன்றிங்கண்ணா.